வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் அவர்களோட தலைமையை ஏற்று அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போறாரு அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு நேரத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்களுக்கு முன்பாகவே இந்த விஷயத்த நான் சொல்லியிருந்தேன். இப்போ அது வந்து நடைமுறைக்கு வருதுன்னு நினைக்கிறேன். எல்லா நியூஸ் சேனல்லையும் அதான் ஒளிபரப்பாக்குறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் எம்ஜிஆர் அவர்களிடத்திலும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களிடத்திலும் எல்லார் இடத்துலையுமே பயணித்த ஒரு மூத்த அரசியல்வாதி செங்கோட்டையன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சிஎம்மா வருவதற்கு முதலில் பரிந்துரைக்கப்பட்டவர் செங்கோட்டையன் தான். ஆனால் அன்றைய சூழ்நிலை அவருக்கு அது சரிவர கிடைக்கவில்லை. அதனால் இன்னைக்கு அவர் முன்னாள் அமைச்சராகவே இருக்காரு, இன்னும் முன்னாள் முதலமைச்சராக ஆகக்கூடிய இல்லை. அப்படி ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு நபர், மிக மிக நம்பிக்கைக்குரியவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும், மிகப்பெரிய ஆளுமைகளை பார்த்தவர். அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா அம்மாவுடைய எல்லா தேர்தல் சுற்று பிரசா எல்லா இடத்துக்கும் போகிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இங்கே இங்கே இந்தந்த நேரத்துக்கு போகணும், இங்கே இதை இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லி வகுத்து கொடுக்கக்கூடிய இடத்தில் இருந்தவர் செங்கோட்டையன் அவர்கள். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஜெயலலிதா அம்மா வந்து அவ்வளோ ஈஸியாக யாரையும் எதையும் ஒரு வேலையை சொல்ல மாட்டாங்க. அது சொன்னால் அது எவ்வளோ பெர்ஃபெக்ட்னஸ் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் மீது மிகப்பெரிய அதிருப்தி வந்து எனக்கு இருந்த மாதிரி தெரியலை. இப்போ மற்ற அமைச்சர்கள்னா கூட ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, இவர் மீது அது இல்லை. இன்னொன்று என்னன்னா, எனக்கு அவரை தனிப்பட்ட ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அவர் வந்து கல்வித்துறை அமைச்சராக இருந்தனால நம்ம மாணவர் பிரச்சனை பல நேரங்களில் அதுக்கு வந்து அவர் செவி கொடுத்து கேட்டு அதை செய்தும் கொடுத்தவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அதே போல கே பி அன்பழகன் அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர், அவருமே நல்லா பண்ணாரு. ஆனால் அவர் இன்னும் அதிமுக தான் இருக்காரு. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இப்போது வரப்போறாரு. இது வந்து ஒரு நல்ல நிகழ்வு. இதற்கடுத்து தொடர்ச்சியாக பல முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் அழி அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். என்னவென்றால், அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் மீண்டும் ஒருவர் அமைச்சராகிறார் அப்படின்ற ஒரு செய்தி வருமே ஆனால் அது அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு மட்டும்தான். ஏனென்றால் இனிமேல் ஆட்சியை பிடிக்க போவது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். அதுல இணைஞ்சு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பயணிப்பதனால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. கண்டிப்பாக பல கட்சிகளில் இருக்கக்கூடிய முன்னோடிகள், அரசியல் ஆளுமை மிக்கவர்கள், இனிமேல் தமிழ்நாட்டில் அரசியல் ஆளுமை மிக்க ஒரே ஒருவர் விஜய் அவர்கள் மட்டும்தான். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து உங்களுடைய பணியை தொடருங்கள். உங்களுக்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். நன்றி.